அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 24/9/2024 செவ்வாய்க்கிழமை. இன்று மாலை முதல் நாளை மாலை வரை தேய்பிறை அஷ்டமி உள்ளது. பைரவ பெருமானை வழிபட அற்புதமான பலன்கள் கிடைக்கும் நாள். எதிரிகளின் தொல்லை நீங்கும், பகைவர்களின் பிரச்சனைகள், பகைவர்களின் தொல்லைகள் எல்லாம் நீங்கும். பில்லி, சூனியம், மாந்திரிகம் போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பைரவரால் நல்ல அருள் கிடைக்கும். அந்த பிரச்சனைகளெல்லாம் குறையும், நீங்கும். இப்படிப்பட்ட இந்த நாளிலே பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருக்கோவிலூர் வீரட்டானேஸ்வரர் பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். அந்தகாசுர மூர்த்தியாக வீரட்டானேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கின்ற பெருமான் உங்களுக்கு அருள் வழங்கட்டும், அருள் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 8ஆம் நாள். இன்று மாலை 6:49 வரை சப்தமி திதியும் அதன் பின்னர் அஷ்டமி திதியும் உள்ளது. இன்று அதிகாலை 4:40 வரை ரோஹிணி நட்சத்திரம், அதன் பின்னர் மிருகசிருஷ நட்சத்திரம் உள்ளது. இன்று காலை 6:02 வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்தயோகம் உள்ள நாள். இன்று சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரையும் உள்ளது. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். சூரிய பகவானை உச்சமாக கொண்ட மேஷராசி என்பர்களே, சனி பகவானால் சில நன்மைகள் கிடைக்கும் நாள். தொழில் வியாபாரத்திலே சிலருக்கு அதிரடி உயர்வு உண்டு. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்கள், டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் அமையும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். பாஸ்போர்ட், விசா மற்றும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள்.
தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் இருப்பவர்கள் சிலர் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்புள்ள நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. ரிஷபராசி என்பர்களே, வாய்ப்பை கவனமாக பயன்படுத்த வேண்டிய நாள். ஜென்ம குருவாக இருப்பதனால் கிடைக்கின்ற வாய்ப்பை கவனமாக யூஸ் பண்ணிக்கணும். கலைஞர்கள் உங்களுக்கு கெட்ட பேர் வர்ற மாதிரி சில தவறான பிரச்சனைகள் அல்லது தவறான விஷயங்கள் நடக்கக்கூடும், கவனமாக இருக்கணும். சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கெல்லாம் விரய செலவுகள் உண்டு. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு திடீர் நெருக்கடி வந்து சேரும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். தாய் வழி உறவுகளுடன் இருந்த மனஸ்தாபம் விலகும். பூர்வீக பரம்பரை சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். பஞ்சாயத்தின் மூலம் நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. மிதுன ராசி என்பர்களே, சகோதர வழியிலே செவ்வாய் பகவானால் சில பிரச்சனைகள் வரும். விரய செலவுகள் கூடும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சில நெருக்கடிகள் வரும். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஐடி துறை சார்ந்த IT, BPO, KPO, call centre போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் அதிகாரிகளின் தொல்லைகள் பிரச்சனைக்கு உள்ளாவீர்கள். ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் உண்டு. யோகா ஆசிரியராக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் அமையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. கடகராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். பொறுமைக்கு சோதனை வரும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜவுளிக்கடை, துணிக்கடை வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். சனி பகவானால் சிலருக்கு ஆரோக்கிய குறைபாடு வருவதற்கு வாய்ப்புண்டு. லக்ஸரி ஐட்டம்ஸ் ஹேண்டில் பண்ணும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் ஊழியர்களால் அல்லது வாகனங்களால் சில விரயங்கள் வந்து சேரும், அல்லது ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வந்து சேரும்.
திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைப்பதிலே சில தாமதங்கள், தடைகள் வரும். ப்ரொஃபைலை ப்ராப்பராக வெரிஃபிகேஷன் பண்ணுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிலர் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ள நாள். யாரையும் எளிதில் நம்ப வேண்டாம். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதனால் கண்வலி, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ENT சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்த தாக்கம் குறையும். பெரியவர்கள் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய நாள். சாப்பாட்டு விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பயணங்களின் பொழுது எச்சரிக்கை தேவை. எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாடிக்கையாளர்கள், கஸ்டமர்ஸ் கிடைப்பார்கள். மருந்து கடை வைத்திருப்பவர்கள், இரும்பு ஸ்டீல் வியாபாரம் செய்பவர்கள், இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் ப்ராடக்ட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கன்னிராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். உங்கள் ராசிநாதன் ராசி அதிபதி புதன் பகவானால் பாதியிலே நின்ற சில விஷயங்கள், காரியங்கள் இப்பொழுது நடக்கும். உங்களுக்கு பிடித்தமான பொருளை வாங்கி நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. வீடு இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். நிலம், மனை, காணி சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அனுகூலத்தை தரும். பயணங்கள் இனிதாகும். வெளிநாட்டிலே பிஸ்னஸ் செய்பவர்கள், சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்கள், குரோசரி ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஆன்லைன் டீச்சிங் செய்பவர்கள், ஆன்லைன் கிளாஸ் எடுப்பவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்கள், கோச்சிங் சென்டர் வைத்திருப்பவர்கள், கேரியர் கவுன்சிலிங் செய்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பச்சை. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி என்பர்களே, சோர்வான நாள். ஆரோக்கிய குறைபாடு இருக்கும், கவனமாக இருக்கணும்.
ENT சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு வரும். மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி போன்ற பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கும். அல்லது இருக்கிறவர்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகுவதற்கு, அதாவது கூடுவதற்கான வாய்ப்புள்ள நாள். பயணங்களின் பொழுது கவனம் தேவை. வாகனத்தில் டிரைவ் பண்ணும் பொழுது மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் அமையும். ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், டிசைனராக இருப்பவர்கள் உங்களுக்கெல்லாம் நல்ல புது வாய்ப்புகள் அமையும். ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. விருச்சிக ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். பொறுமைக்கு சோதனை வரும். அமைதியாக நானா என் வேலையோடு இருக்கிறது நல்லது. கடன் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரி, தொழிலதிபர்கள் எல்லாம் ஊழியர்களுடன் கொஞ்சம் மோதல் போக்கோடு இருக்கக்கூடாது. ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. ஸ்டீல், இரும்பு சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்கிராப் ஐட்டம்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்கள், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்பவர்கள், சுகாதார பணியாளர்களாக இருப்பவர்கள், உங்களுக்கெல்லாம் வேறு புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் நடக்கும் நாள். நல்ல ஒரு அங்கீகாரம், ரெகக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. தனுசு ராசி அன்பர்களே, சனி பகவானால் உங்களுக்கு பிடித்த பொருட்களை வாங்குவீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை கூட, லக்ஸரி ஐட்டம் கூட வாங்குவதற்கு சிலருக்கு வாய்ப்புகள் எல்லாம் வரும். கடன் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கிய விஷயத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், கிளினிக் நடத்துபவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். வெளிநாட்டிலே வேலை பார்க்கின்ற மருத்துவர்கள், செவிலியர்கள், தாதிகள் போன்றவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஆன்மீகவாதிகள், ஆலய அர்ச்சகர்கள், ஜோதிடர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம், ஆலய அறங்காவலர்கள், ட்ரஸ்டியாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் அருளையும் தரக்கூடிய நாள்.
ஃப்ரான்ச்சைசி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். நல்ல வழி தெரியும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நடராஜ பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகரம் ராசி என்பர்களே, சாதிக்க வேண்டிய நாள். கலைஞர்கள், சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கெல்லாம் உங்கள் அனுபவத்தால் சாதிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு புது முயற்சிகளிலே நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், அரிசி கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். அரசு ஊழியர்களுக்கு நல்ல பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நன்மை பலன்கள் கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. கும்பராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். கலைஞர்களுக்கு தடை தாமதங்கள் வந்தாலும் அதையும் மீறி ஜெயித்து காட்டுவீர்கள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது இன்வெஸ்ட்மெண்ட் வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் வந்து சேரும். நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், கிராசரி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட் நடத்துபவர்கள், ஷாப்பிங் மாலில் கடை வைத்திருப்பவர்கள், பலசரக்கு வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை பெறக்கூடிய நாள். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. ஊர் மாற்றம், வீடு மாற்றம் பற்றிய சிந்தனை எல்லாம் வந்து சேரும். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனைகள் குறையும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேர்கின்ற நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. வியாழ பகவானை ராசிதிபதியாக கொண்ட மீனராசி என்பர்களே, கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சாதகமாக அமையும். சாதகமாக இல்லாவிட்டாலும் சில விஷயங்கள்ல நீங்கள் அவசரப்படக்கூடாது. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு அற்புதமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. பரீட்சைகளிலே நல்ல மதிப்பெண், போட்டித் தேர்வுகளிலே நல்ல புள்ளிகள் எல்லாம் வாங்குவீர்கள்.
ஆசிரியர்களாக இருப்பவர்கள், கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், லெக்சரராக ப்ரொஃபஸராக இருப்பவர்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்களுக்கெல்லாம் நன்மைகள் கிடைக்கும் நாள், நன்மைகள் நடக்கும் நாள். காதலர்களுக்கிடையே காதல் கசக்கும், தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். இன்று நீங்கள் நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் நன்மைகளையும் வெற்றிகளையும் உங்களுக்கு தருகின்ற நாளாக அமைய மாத்தளை முத்துமாரியம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.